எபேசியர் ரெண்டு இந்த அதிகாரத்தில் பவுல் மொத்தம் அஞ்சு காரியத்தை குறிப்பிடுறாரு. ஃபஸ்ட்டு, அக்கிரமத்திற்கு மரித்த நாம் கிறிஸ்துவுடன் உயிர்த்தல். நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராய் தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். ரெண்டாவது, பவுல் வந்து எதை தேவனுடைய ஈவுன்னு சொல்றாரு அப்படின்னா, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள், இது தேவனுடைய ஈவு அப்படின்னு சொல்றாரு. மூணாவது, தூரமாயிருந்த நீங்க கிறிஸ்துவின் இரத்தத்தால் சமீபமானீர்கள்னு சொல்றாரு. மாம்சத்தின்படி புறஜாதியாராயிருந்த நீங்க கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியருமாய் இருந்தீங்க. முன்னே தூரமாய் இருந்த நீங்க இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். நான்காவது, பிரிவினையாகிய தடுப்புச் சுவரை தகர்த்து சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார்னு சொல்லி சொல்றாரு. எப்படின்னா, புற ஜாதியார் இஸ்ரவேல் வீட்டார் இந்த இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய தடுப்புச் சுவரை தகர்த்து நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். ஐந்தாவது, தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இந்த அஞ்சு காரியத்தை எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்தில் பவுல் கூறுறாரு.